உடுமலையில் பதினான்காவது நாளாக முகாமிட்டுள்ள சின்னத்தம்பி யானை வனத்துறையினருக்கு கண்ணாமூச்சி காட்டி வருகிறது. இந்த நிலையில் சின்னத்தம்பியை நாளை பிடித்து விடுவோம் என வனத்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
ஈரோடு மாவட்டம் உடுமலையில் சுற்றித் திரியும் சின்னத்தம்பி யானை ஏராளமான விளைநிலங்களை சேதப்படுத்தி வருகிறது. இதனால் அந்த யானையை அங்கிருந்து விரட்ட வேண்டுமென பொதுமக்கள் வலியுறுத்தி வந்த நிலையில் யானையை பிடிக்க சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இதையடுத்து யானையை பிடிப்பதற்காக எட்டு வனச்சரகங்களைச் சேர்ந்த வனத்துறை அதிகாரிகள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் சுமார் நூறு பேர் சுழற்சி முறையில் களமிறக்கப்பட்டுள்ளனர். யானையை பிடிக்க ஏதுவாக சமவெளி பகுதி ஒன்றை தேர்ந்தெடுத்து அங்கு யானையை ஏற்ற லாரி வந்து செல்லும் அளவிற்கு ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் சமப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் சின்னத்தம்பியை பிடிக்க கலீம், சுயம்பு என இரண்டு கும்கி யானைகளும் கொண்டு வரப்பட்டுள்ளன. யானை கரும்பு காட்டுக்குள் நுழைந்துவிட்டால் அதை கண்காணிக்க ஹெலிகேம் ஒன்றும் தயாராக வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கால்நடை மருத்துவர் அசோகன் சின்னத்தம்பியை பார்வையிட்டார். யானையை பிடிப்பதற்கு ஜைலசைன் கேட்டமைன் என்ற மயக்க மருந்து செலுத்த உள்ளதாக அவர் கூறினார். யானையை பிடிக்க செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் தலைமை வன பாதுகாவலர் கணேசன் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீதிமன்ற உத்தரவுப்படி யானை பாதுகாப்பாக பிடிக்கப்படும் என கூறினார். மேலும் சின்னத்தம்பி யானையால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடும் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
தாமதம் என்பது நீங்கள் எதையும் எந்த டைம் லிமிட்டும் இதுக்கு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது இயற்கையில் நடக்கிற ஒரு விளைவுக்கு நீங்கள் வந்து தாமதம் என்று சொன்னாங்க. வந்து உடனடியாக இப்போ வந்து ஆணை போட்டிருக்காங்க, உடனே நாங்கள் வந்திருக்கிறோம். அதற்கான வந்து களத்தில் என்னென்ன நிலைகளெல்லாம் பார்த்து ஒரு முடிவெடுக்கணும். இந்த அனிமலுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதே சமயத்தில் மக்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாது. ஒரு வாரம் உண்மையில் ஒரு பத்து நாள் வந்து இந்த விவசாயிகளுக்கு சில பிரச்சனைகள் வேறு, அதுக்கு சரியாக காம்பன்சேஷன் நம்ம தனியாக கொடுப்போம். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சின்னத்தம்பி யானையை டாப்ஸ்லிப் பகுதிக்கு மீண்டும் கொண்டு சென்று பயிற்சி அளிக்க கைதேர்ந்த இரண்டு பாகன்களும் தயாராக உள்ளனர். கோழி கமுதி என்ற முகாமில் ஏற்கனவே இருபத்தைந்து யானைகள் உள்ள நிலையில் அவற்றோடு இந்த யானையும் விடப்படும் என கணேசன் தெரிவித்தார்.
இது வந்து அங்கே இருக்கிற கூண்டில் நாம் வந்து வைத்து வளர்க்குறோம். இது வந்து வெளியில் காட்டில் திருப்பி விட பொருள் காட்டில் விட்டால் வ வருதுங்கிறதுனால தானே இன்றைக்கி வந்து இந்த தி முடிவை கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து திருப்பி இதை வந்து பிடித்து அதை வந்து க யானை கூண்டு அங்கே இருக்கிறது. அந்த கூண்டில் வந்து கொஞ்ச நாள் வந்து இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம கைதேர்ந்த யானை பாகர்களை வைத்து அதற்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க.
சின்னத்தம்பியை பிடிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இன்று தயாராகிவிட்ட நிலையில் நாளை அந்த யானையை பிடிக்க வனத்துறை களமிறங்குகிறது. யானையை பிடித்து டாப்ஸ்லிப் பகுதியில் விட்டாலும் மீண்டும் அது ஊருக்குள் வராமல் தடுக்க வேண்டும் என்பதே பெருமளவில் பயிரிழப்பை சந்தித்த விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. Prashanth, news seven Tamil, Kovai.